ஹாய் மக்களே, காலையில் எழுந்திரிச்சு ஒரு ஆறரை போல் டீ போட்டு குடித்தாச்சு. குடிச்சிட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா நம்ம வீட்டில் வெந்தயக்களி தான் ரெடி பண்ண போகிறேன். நைட்டே வெந்தயம் ஊற வச்சுட்டேன். ஒரு மூணு நாலு கழுவு கழுவிட்டு நம்ம அதுக்கப்புறம் ஊற வைக்கிற தண்ணியை ஊற்றி தான் இப்போ அரைக்கணும். நல்லா வெந்தயம் பொங்க பொங்க அரைச்சிக்கணும். புழுங்கல் அரிசி ஒரு ஐம்பது கிராம் அளவு தான் ஊற வச்சுருந்தேன். அதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெறும் வெந்தயம் மட்டும் அரைச்சி களி கிண்டினோம்னா களி ரொம்ப கசப்புத்தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக அரிசி சேர்த்து தான் அரைச்சிக்கணும். ஒரு பிஞ்சு அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கருப்பட்டி வந்து நல்லா உடச்சி பாகு காய்ச்சி சேர்த்துக்கிட்டாச்சு. நம்ம அப்படியே சேர்த்தோம்னா கொஞ்சம் மண் இது மாதிரி தட்டுப்படும். அதனால் நான் பாகு காய்ச்சி வடிகட்டியாச்சு. நல்லா களி நல்லா வெந்து வரணும். வெந்தயக்களி சேர்க்குறது நல்லது உடம்புக்கு. உளுந்தங்களியோ வெந்தயக்களியோ வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு களியில் ஏதாவது ஒரு களி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் நல்லது உடம்புக்கு. நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி கிண்டியிருக்கேன். நம்ம சாப்பிட்றப்போ நல்லெண்ணெய் சேர்த்து தான் நம்ம சாப்பிட்ணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி.